இன்று நாம் சின்ன குறிப்பிடத்தில் 48வது கேள்வியை பார்க்க இருக்கிறோம். இந்த 48வது கேள்வி என்னவென்றால், திருச்சபையின் சொற்படி கேளாதவர்களுக்கு மோட்சம் உண்டோ என்ற கேள்விக்கு இல்லை என்கிறதற்கு திருஷ்டாந்தம், அதாவது ஆதாரம் என்ன? இந்த கேள்விக்கான பதில் என்பது, திருச்சபையின் சொற்படி கேளாதவன் புற இனத்தான் போல உனக்கு ஆக கடவான் என்று கர்த்தர் திருவுளம் பற்றினார். மத்தேயு 18:17 படி. இந்த பதிலுக்கான விளக்கம் என்பது, 2 அல்லது 3 பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்கிற இந்த திருவிவிலிய வசனத்தை மையமாக வைத்துதான் எண்ணற்ற கிறிஸ்தவ சபைகள் உலகத்தில் தோன்றியுள்ளன. அவர்கள் சபை ஆரம்பிப்பதற்கு எங்கிருந்து அதிகாரம் வந்தது என்று கேட்டால் உடனடியாக இந்த வசனத்தை மேற்கோளாக காட்டுவர். ஆனால் இதன் சாராம்சத்தை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. அதாவது புதிய உடன்படிக்கையாக உள்ள நற்கருணை ஆண்டவர்தான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர். எனவே இங்கே இந்த வசனத்தில் என் பெயரால் என்று இயேசு கூறுவது வரலாற்று நாயகன் இயேசுவை குறித்து அல்ல. மாறாக மீட்க வல்ல உண்மையாகிய வாழ்வு தரும் உணவைத்தான் என் பெயரால் என்று ஆண்டவர் இயேசு கூறுகிறார். ஏனென்றால் வாழ்வு தரும் உணவு மட்டும்தான் கடவுளின் உறவை கொடுத்து கடவுளின் குடும்பத்தில் நம்மை இணைக்கின்றது. அதாவது வாழ்வு தரும் உணவு மட்டும்தான் உடன்படிக்கை வாயிலாக ஒருவரை கடவுளுடைய உறவுக்காரராக மாற்றுகின்றது. இவ்வாறு உறவுக்காரராக மாற்றப்பட்ட அனைவரும் ஒரே இனமாக்கப்படுகின்றனர். எனவே கடவுளை பொறுத்த வரையிலும் இரண்டே இனம்தான் மனிதர்கள் மத்தியில் இருக்கின்றன. அவை எவை என்றால், ஒன்று உடன்படிக்கையால் இணைக்கப்பட்ட கடவுளுடைய இனம், மற்றொன்று கடவுளின் இனத்தை சேராத பிற இனம். இந்த இனம்தான் புறவினத்தார் என்று திருவிவிலியத்தில் அழைக்கப்படுகின்றது. இது யாரையும் புண்படுத்துவதற்காக அழைக்கப்படும் செயல் அல்ல. மாறாக திருச்சபை என்பது ஒரு இனம் போன்றது என்றும், திருச்சபையோடு இணையாதவர்கள் வேறு இனம் போன்று என்றும் மக்களுக்கு புரிய வைப்பதற்காகத்தான் இயேசு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆனால் பிற்காலத்தில் அது உருவ வழிபாடு செய்பவர்களை குறித்து புண்படுத்தும் வார்த்தையாக மாறிவிட்டது. அதனால் திருச்சபையும் அந்த வார்த்தையை தற்பொழுதெல்லாம் பயன்படுத்துவதில்லை. எனவே ஒருவர் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இயேசு ஆவி வடிவில் பிரசன்னமாகும் இடத்திற்கெல்லாம் திருச்சபை என்று இயேசு பொருள் கொடுக்கவில்லை. மாறாக எதை திருச்சபை என்று கூறுகிறார் என்றால், எங்கே 3 அல்லது 4 பேர் புதிய உடன்படிக்கை செய்து கொள்ளும் நோக்கத்தில் கூடுகிறார்களோ அங்கேதான் திருச்சபை உள்ளது என்று கூறுகிறார். அதாவது இயேசுவின் இனமாக்கப்பட்டவர்களுடைய திருக்கூட்டம்தான் திருச்சபை. இந்த திருச்சபையை வழிநடத்துபவர் தான் தூய ஆவியானவர். இந்த தூய ஆவியானவரின் தூண்டுதல் எது, எது கிறிஸ்துவின் தூண்டுதல் எது என்று முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்பதுதான் திருச்சபையின் திருச்சங்கம். இதைதான் ஆண்டவர் திருவிவிலியத்தில் மத்தேயு 18:19 உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்து இருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார் என்று ஆண்டவர் இயேசு எதை சொல்கிறார் என்றால், திருச்சபை எடுக்க வேண்டிய முடிவுகளை குறித்து பேசுகிறார். அதிலும் தன்னுடைய இனத்தை காப்பாற்றுவது குறித்த இறை வேண்டுதல்களை நற்கருணையை நம்புவோர் வைக்கும் பொழுது தந்தை அவர்களுக்கு அருள்வார் என்று திருத்தந்தையின் வேண்டுதல்கள் குறித்து கூறுகிறார். ஆனால் நாம் முதலில் எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இயேசு பிரசன்னமாகி இருக்கும் இடத்திற்கு பெயர் திருச்சபை அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். பின் எது திருச்சபை என்றால், இயேசுவின் உறவை பிறருக்கு கொடுக்கும் சபைதான் திருச்சபை. இந்த உறவு கொடுப்பதற்காகவே இருக்கக்கூடிய ஒரு சபை தன்னுடைய உறுப்பினர்களுக்கு எதை குறித்து போதிக்கும் என்றால், இந்த உறவு கொடுப்பதை குறித்துதான் போதிக்கும். எனவே இந்த உறவு கொடுக்கும் போதனைகளை ஒருவர் ஏற்கவில்லை என்றால் அவர் இயேசுவின் உறவையே ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவர் ஆவார். அவ்வாறு மறுத்து இயேசுவின் உறவை பெறாதவர் எவ்வாறு இயேசுவின் இனமாக இருக்க முடியும்? அதனால்தான் திருச்சபையின் போதனையை ஏற்காதவர் வேற்று இனத்தவராக இருக்கிறார். இதைதான் மத்தேயு 18வது அதிகாரம் 17வது வசனத்தில் திருச்சபைக்கு செவி சாய்க்காவிடில் அவர் உங்களுக்கு வேற்று இனத்தவர் போல் இருக்கட்டும் என்று கூறுகிறார் ஆண்டவர் இயேசு. ஆகையால் திருச்சபையின் சொற்படி கேளாதவர்களுக்கு மோட்சம் இல்லை என்கிறதற்கு திருஷ்டாந்தம் என்ன என்று கேட்டால், திருச்சபையின் சொற்படி கேளாதவன் புற இனத்தான் போல உனக்கு ஆகக்கடவான் என்று கிறிஸ்து மத்தேயு 18:17 திருவுளம் பற்றியதால் என கூற வேண்டும்.